பீகார் சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கும் நிலையில் மாநிலத்தின் அரசியல் நிலைமையை மாற்றும் வகையில் பாஜக மிகப்பெரிய வெற்றி சதவீதத்தை பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாரதிய ஜனதா, ஐக்கிய ஜனதா தளம், சிராக் பாஸ்வானின் லோக் ஜன் சக்தி உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து உருவாக்கிய தேஜ் கூட்டணியில் போட்டியிட்டாலும் கூட்டணியின் அனைத்து கட்சிகளையும் விட பாஜக கணிசமான முன்னிலை மற்றும் வெற்றி சதவீதத்தை பெற்றிருப்பது அரசியல் ஆய்வாளர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. மொத்தம் 101 தொகுதிகளில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி அதில் 87 தொகுதிகளில் வெற்றி பெறும் நிலைமைக்கு வந்திருக்கிறது. இது சுமார் 86% வெற்றி சதவீதமாக கருதப்படுகிறது. இந்த சாதனை மாநில மக்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கியிருக்கும் மிகப்பெரிய ஆதரவு மற்றும் நம்பிக்கையின் வெளிப்பாடாகவும் பலரும் கூறுகின்றனர். இதனுடன் கூட்டணி கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் சுமார் 74% வெற்றி விகிதத்துடன் முன்னிலை பெற்றிருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகளின் நிலை முற்றிலும் மாறுபட்டிருக்கிறது. லாலு பிரசாத் யாதவின் RJD கட்சி வெறும் 24% தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை பெற்றதோடு congress கட்சி மிக மிக குறைவான 9% மட்டுமே வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. இது முந்தைய சட்டமன்றத்துடன் ஒப்பிடும்போது பெரும் சரிவை காட்டுகிறது. கடந்த சட்டமன்றத்தில் RJDக்கு 75% எம்எல்ஏக்கள், காங்கிரசுக்கு 19 எம்எல்ஏக்கள் இருந்த நிலையில் இம்முறை அந்த இடங்களை கூட தக்க வைத்துக் கொள்ள முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் மாநில அரசியலில் மக்களின் மனநிலையில் ஏற்பட்ட பெரும் மாற்றத்தையும் எதிர்க்கட்சிகளின் பலவீனத்தையும் வெளிப்படுத்துவதாக அரசியல் நிபுணர்கள் பகுப்பாய்வு செய்கின்றனர். சட்டப்பேரவை தேர்தலில் தங்கள் அணிக்கு பெரும் சவால் உள்ளது என்பதை சில மாதங்களுக்கு முன்பே உணர்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பீகாரில் பல நலத்திட்டங்களை குவிக்க ஆரம்பித்தது. பல்வேறு தரப்பினருக்கும் NitishKumar பணமழையை பொழிந்தார். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தொழில் தொடங்குவதற்காக 1 கோடி பெண்களுக்கு 10,000 ரூபாய் வழங்கினார் நிதிஷ். இந்த தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியதில் இந்த 10,000த்திற்கு பெரும் பங்கு உண்டு. அதேபோல தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடனே சலசலப்புகள் எதுவும் இன்றி முதல் ஆளாக தொகுதி பங்கீட்டையும் முடித்து தங்களுக்கும் கசப்பு எதுவும் இல்லை என மக்களிடம் நம்பிக்கையையும் விதைத்தார்கள். தேர்தல் பணிகளில் NDA ஒரு பக்கம் விறுவிறுப்பு காட்டிய நிலையில் மறுபக்கம் மகா கூட்டணி தங்களுக்குள் கோதா நடத்தி கொண்டிருந்தார்கள். பீகாரில் மகா கூட்டணியின் பஞ்சாயத்து ராகுல் நடத்திய வாக்காளர் அதிகார யாத்திரையின் போதே ஆரம்பித்தது. அந்த யாத்திரையின் போதே தேஜஸ்வியை முதல்வர் வேட்பாளராக ராகுல் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. தேஜஸ்வியும் ராகுல் யாத்திரைக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்தார். ஆனால் அப்போது தேஜஸ்வியை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்காமல் ஷாக் கொடுத்தார் ராகுல். தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டும் கூட டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைகளை இழுத்தடித்தது congress. கடந்த முறை 70 தொகுதிகளில் போட்டியிட்டு 19 மட்டுமே வென்ற congress இம்முறை அதைவிட அதிகமான தொகுதிகளை கேட்டு அதிர்ச்சி கொடுத்தது. இதன் காரணமாக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பிரித்துக் கொடுக்க முடியாமல் அல்லாடியது RJD.
இதனால் ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா கூட்டணியிலிருந்தே வெளியேறியது. பசுபதிகுமார் பாரசும் தொகுதி பங்கீடு சிக்கலால் கூட்டணிக்குள் வராமல் போனார். கடைசி வரை கூடுதல் தொகுதிகள் கேட்டு congress கொடுத்த அழுத்தம் காரணமாக VIP, CPI உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்க இயலாமல் RJD கையை பிசைந்து கொண்டிருந்தது. இதனால் வேட்புமனு வாபஸ் பெறும் நாள் வரை தொகுதி பங்கீடு இறுதியாகாமல் தங்களுக்கு உள்ளாகவே அடித்துக் கொண்டு கிடந்தனர் மகா கூட்டணியினர். அதன் பின்னர் ஒரு வழியாக RJD 143, congress 61, CPM ML 20, VIP 12, CPI 9 என தொகுதிகளை பிரித்துக் கொண்டார்கள். அதன் பின்னரும் கூட சில தொகுதிகளில் மகா கூட்டணி கட்சிகள் தங்களுக்கு உள்ளேயே மோதிக்கொண்டனர். மகா கூட்டணியில் நடந்த தொகுதி பங்கீடு இழுபறியை பார்த்து அப்போதே கடுமையாக விமர்சித்தது பாஜக. தொகுதிகள் பிரிக்கவே இப்படி அடித்துக் கொள்கிறார்கள், ஒருவேளை இவர்கள் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் என NDA காட்டமாக கேள்வி கேட்டது. மகா கூட்டணியில் தொகுதி பங்கீட்டின் போது ஏற்பட்ட நெருடலால் கூட்டணி கட்சிக்குள் சரியான ஒருங்கிணைப்பு ஏற்படவில்லை. கடைசி வரை நீடித்த மோதலால் மகா கூட்டணி கட்சிகளின் தொண்டர்களின் உற்சாகம் தொடக்கத்திலேயே பூஜ்ஜியமானது. இப்போது வெளியாகியிருக்கும் தேர்தல் முடிவுகளும் அதனையே காட்டுகிறது.